தமிழக வெற்றிக் கழக மாநாடு அக்டோபர் இருபத்தேழில் நடக்கப் போகுது. ஒட்டுமொத்த தமிழர்களை ஒன்றாக விஜய் மாநாடு ஒன்று சேர்க்க போகுது. விழுப்புரம் விக்கிரவாண்டி வி சாலை உலக புகழ் பெற்றது தளபதி விஜயால. விழுப்புரம் விக்கிரவாண்டி வி சாலை உலக புகழ் பெற்றது தளபதி விஜயால. ஓட்டு போடும் தகுதி பெற்ற இளைஞர்களே, விஜயோடு கரம் சேர விக்கிரவாண்டி வாருங்களே. ஓட்டு போடும் தகுதி பெற்ற இளைஞர்களே, விஜயோடு கரம் சேர விக்கிரவாண்டி வாருங்களே. தமிழக வெற்றிக் கழக மாநாடு அக்டோபர் இருபத்தேழில் நடக்கப் போகுது. ஒட்டு மொத்த தமிழர்களை ஒன்றாக விஜய் மாநாடு ஒன்று சேர்க்க போகுது.
அக்டோபர் இருபத்தி ஏழில் தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநில மாநாடு. தளபதி விஜய் அழைக்கிறார், அனைவரும் வாருங்கள். தலைவர் விஜய் தலைமையில் புதிய அரசியலை படைத்திடுவோம்.